Hi friends, welcome to cookings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா ஸ்டைல் அவியல் எப்படி செய்யணும் பார்க்கலாம். எடுக்கல போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஆறு காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை காய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதை கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு கடாயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த காய் சேர்த்துட்டு வேக வச்சுக்கிறதுக்கு தண்ணி வேணும். நம்மளுக்கு கண்டிப்பாக தண்ணி வேணும் வேக வைக்கிறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது வேகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் திருவின தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் வந்துட்டு வேக வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லா எல்லோயிஷாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து கோகோனட் ஆயில் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அரைச்சி எடுத்தது வந்து இது கூட சேர்த்துட்டு இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கோகோனட் ஆயில் போ ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அவியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அடுத்து சந்திக்கிறேன்.